விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள் திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டிக்கு அருகாமையில் இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரியதான பண்ணகுட்டை இருக்குது இந்த பண்ணக்குட்டையில் நம்ம ஒரு நூறு அடி ஆழத்துலேருந்து போர்லேருந்து தண்ணி எடுத்து பண்ணக்குட்டைக்கு கொடுக்கணும் இந்த பண்ணக்குட்டையில் இருக்கிற ஸ்டோரேஜ் பண்ணுற இந்த வாட்டரை எடுத்து விவசாயத்துக்கு பாசனம் பண்ணுற வகையில் நம்ம ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் தமிழ்நாடு முழுக்க விவசாய இடங்களில் ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம் ஒரு ஹெச்பியிலருந்து பத்து ஹெச்பி அப்படின்னாலுமே ஒரே நாள் தினத்தில் அந்த இடத்துல விவசாய இடத்துல வேலை முடிச்சு கொடுத்து தண்ணி எடுத்து கொடுக்குற வகையில் எங்களோடய சோலார் வாட்ரு பம்ப் ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் வணக்கம் திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறை பூண்டிக்கை அருகாமையில் நூறு அடி போர்வல் ஆழத்திற்கான இரண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அதே நேரத்தில் இந்த இருந்தும் மோட்ரு டூ சேஞ்ச் ஓவர் கொடுத்து இன்னொரு மோட்ரு ஆப்ரேட் பண்ணுற விதமாக ஒன்றரை ஏக்கர் பாசன பரப்பளவுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம் நீங்கள் பார்க்குறது தானே இந்த வாட்டர் டெலிவரி பார்த்திங்கன்னா நூறு அடி இருந்து இரண்டு ஹெச்பி அப்படின்ற மாதிரி இந்த பண்ணக்குட்டைக்கு தேவையான தண்ணியை இந்த போர்லேருந்து எடுத்து கொடுக்குற மாதிரியான இந்த ப்ராஜெக்ட்டு இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம் வழக்கம் போல் மோனோ கிரிஷல் பேனல் நானூற்றி ஐம்பத்தஞ்சு வாட்ஸில் ஆறு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம் போர்வெலுக்கு உள்ளே இறக்கிற யூபிவிசி பைப்பு அதுக்கான ரோப்பு கேபிள் போர்வெல் ஃபிட்டிங்ஸு சோலார் பேனலு ஸ்ட்ரக்சர் லைட்னிங் அரஸ்டர் எர்த்திங் சிஸ்டம் இன்சலேஷன் எல்லாமே எங்களோட ஸ்கோப்லேயே இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓவரால் டோட்டலாக இந்த போர்வெலோட ஆழம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அடி போட்டிருக்காங்க நூறு அடியில் மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு ரெண்டு இன்ச்சிக்கான டெலிவரி இந்த குட்டையில் ஃபுல்லாகிற வகையில் நம்ம இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம் மிஸ்டர் வெற்றிவேலன் அப்படின்ற வாடிக்கையாளருக்காக தான் இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம் ஸோ இந்த இடத்துல என்ஜினியரிங் ஒர்க்கு எல்லாமே இந்த குட்டையை வடிவமைச்சது எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே என்ஜினியர்னு சொல்லி மிஸ்டர் விஜய் அப்படின்றவர் தான் இந்த விஜய் அப்படின்றவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீங்கள் பண்ணுற இந்த ரெண்டு ஹெச்பி சிஸ்டம் எப்படி எங்களுக்கு போதுமானதாக இருக்கும் இங்கே எல்லாமே திருவாரூர் மாவட்டத்தில் எல்லோருமே அஞ்சு ஹெச்பி ஏழு ஹெச்பி பத்து ஹெச்பி பண்ணி தான் விவசாயம் பண்ணுறாங்க அதில் வர அவுட்புட்டை வச்சு தான் விவசாயமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட பேசியிருந்தார் நாங்கள் வந்து ஒரு அஞ்சு ஹெச்பி அப்படின்றத வந்து ஒரு ரெண்டு ஹெச்பில் எங்களோடய டெலிவரியில் வந்து கொடுக்க முடியும் நல்ல ஃபோர்ஸான நல்ல அவுட்புட் இருக்கும் அப்படின்றத அவர்கிட்ட தெரியப்படுத்தியிருந்தோம் இருந்தாலுமே அவருக்கு முழு திருப்தி இல்லை மேற்கொண்டு எங்களோட வீடியோக்கள்லாம் அனுப்பிச்சிருந்தோம் அதில் கொஞ்சம் அவரோட கொஞ்சம் நம்பிக்கையாக இருந்தார் இப்போ அவங்க இடத்துல தண்ணி எடுத்து கொடுத்துட்டோம் கிட்டத்தட்ட இருந்து அந்த குட்டைக்கு தேவையான தண்ணி கிடைக்கிற மாதிரியும் ஒரு சேஞ்ச் ஓவர் சிஸ்டமாக குட்டையில் இருந்துட்டு ஒரு ஒன்றரை ஏக்கர் விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம் அவர்கிட்ட ஃபீட்பேக்கும் நாங்கள் ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறமா கேட்டோம் அவர் எங்களோட உரையாடல் பண்ண அந்த உரையாடலை இந்த வீடியோவோட நினைச்சிருக்கிறோம் விஜய் சார் நம்ம இடத்துல போர் மொத்த ஆளம் எத்தனை அடி சார் போர் மொத்த ஆளம் வந்து நூத்தி ஐம்பது அடினா நூத்தி ஐம்பதுண்ணா சரி ஓகே ஆமாண்ணா ஓகே தெரிஞ்சுக்கலாம்டா போர்ல சப்ளை இருக்கா எப்படி இருக்கு சூப்பரா இருக்குண்ணா சப்ளை சரி ஓகே ஓகே உங்க வார்த்தை இதே போதும் ம் ஊத்தலைண்ணா பிரிஞ்சிருச்சு

தேங்க இது போல உங்களோட விவசாய நலங்கள்லையும் இது போல அமைக்கணும்னா நீங்க எங்களை ஆளவர் தமிழ்நாடு தொடர்பு கொள்ளுங்க நன்றி